உங்களுக்கு டேண்ட்ரஃப் இருக்கா, இல்லை ஹேர் ஃபால் ப்ராப்ளம்ஸ் இருக்கா? இதெல்லாம் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோவை கண்டிப்பாக சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வேப்ப மரத்துலேருந்து கிட்டத்தட்ட 24 வகை சீப்புகள் வந்து நம்மளுக்காக பெனிஃபிட்ஸோடு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்கங்க. நீங்கள் நார்மலாக ஒரு பிளாஸ்டிக் சீப்பை நீங்கள் பயன்படுத்துகிறதால என்னென்ன விளைவுகள் வருது அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? கண்டிப்பாக பிளாஸ்டிக்கை யூஸ் பண்ணுறதால நம்மளுக்கு பொடுகு, பேன் தொல்லை, நம்மளோட மண்டையில் தலையில் இருக்கக்கூடிய அழுத்தம், இந்த விஷயங்கள்லாம் அதிகமாகவே ஏற்படுதுங்க. அதுவே இந்த ஒரு வேப்ப மரத்தால் செய்யக்கூடிய இந்த சீப்புகளை நீங்கள் பயன்படுத்துகிறதால உங்களோட தலைக்கு பாக்டீரியாவோட அழற்சி எதிர்ப்பு சக்தி கிடைக்குதுங்க. பொடுகு ரொம்பவே கம்மியாகுதுங்க. இன்னும் சொல்லணும்னா 100% உங்கள் பொடுகு காணாமல் போயிடுங்க. இந்த சீப்பை நீங்கள் பயன்படுத்துகிறதால உங்கள் தலையில் ரத்த ஓட்டம் அப்படின்றது ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. என்னடா 100% பொடுகு போயிடும்? ஆமாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பொடுகு போகும். இந்த சீப்பை நீங்கள் உபயோகப்படுத்துறதால ஜஸ்ட் ஒரு 1 வீக்லேயே உங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் உங்கள் ஹேரில் தெரியுங்க. இந்த ஒரு சீப்பை ஆண்களும் பயன்படுத்தலாம், பெண்களும் பயன்படுத்தலாங்க. ஸோ நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. இன்றைக்கி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு இன்றைக்கி கால் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை அப்படின்னாலும் நிறைய பேருக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குங்க. இதோட அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம்.